நகைகள் தொடர்பான கனவு பலன்களை பார்ப்போம். விலையுயர்ந்த நகைகள் காட்சியில் வைக்கப்பட்டிருப்பது போல கனவு கண்டால் அரசாங்கத்திடமோ உங்கள் உற்றார் உறவினர்களிடமோ இருந்து வரவேண்டிய ஒரு பெருந்தொகை பல சிக்கல்கள் காரணமாக முடங்கி கிடக்கிறது. நீங்கள் என்ன முயற்சி செய்தும் அவற்றை பெற பலவித இடையூறுகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது என்றாலும் கால தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் சிக்கல் நீங்கி கிடைத்துவிடும். விலையுயர்ந்த நகைகளை யாரோ ஒருவருக்கு நீங்கள் கொடுப்பது போல கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் காரணமே இல்லாமல் பெருந்தொகையான பணத்தை வீண் விரயம் செய்ய வேண்டி வரும். உதாரணமாக நீதிமன்ற வழக்கு ஒன்றில் நீங்கள் மாட்டிக்கொண்டு அதற்காக பெரும் தொகையான பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். அல்லது நீங்கள் வகிக்கும் பதவி காரணமாக பெருந்தொகை காணாமல் போய்விட அந்த பழி உங்கள் மீது வந்து விழும். அந்த பழியை சமாளிப்பதற்காக உங்கள் கையை விட்டு ஆயிரக்கணக்கில் செலவிட வேண்டியிருக்கும். அல்லது நீங்கள் பலருடன் கூட்டாக சேர்ந்து ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்க அந்த தொழிலில் பெரும் நஷ்டம் ஏற்பட அந்த நஷ்டத்திற்கு நீங்கள்தான் காரணம் என்று குற்றம் சாட்டப்படுவீர்கள். குற்றச்சாட்டில் உண்மை சிறிதும் இல்லாவிட்டாலும் நஷ்டத்தை நீங்கள் சரி கட்டியாக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஒருவர் உங்களுக்கு தங்க நகைகளை கொடுப்பதாக கனவு கண்டால் உங்கள் முன்னோர்களுக்கு சொந்தமான வாரிசு இல்லாத சொத்துக்கள் உங்களை வந்து அடைய நேரிடலாம். இதன் காரணமாக நேற்று வரை மிக சாதாரணமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த நீங்கள் பெரும் செல்வந்தராக ஆகிவிடுவீர்கள். நகைகளை அணிந்த ஓர் இளம்பெண் உங்கள் வீட்டிற்குள் நுழைவது போல் கனவு காண நேர்ந்தால் ஒரு பெண்ணின் மூலம் உங்களுக்கு பெருஞ்செல்வம் வந்தடைய வாய்ப்பு உண்டு. உதாரணமாக நீங்கள் மணமாகாதவராக இருந்தால் பெருஞ்செல்வங்களை சீர்வரிசையாக கொண்டு வரும் ஒரு பெண் உங்களை திருமணம் செய்து கொள்வாள். அல்லது உங்களுக்கு மருமகளாக வருபவள் பெரும் செல்வத்தை தன்னுடன் கொண்டு வந்து சேருவாள். அல்லது பெருஞ்செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கும் வயது முதிர்ந்த ஒரு மூதாட்டி தனது செல்வத்தோடு உங்களிடம் அடைக்கலமாக வந்து சேருவாள். உங்களிடம் இருக்கும் நகைகள் திருடு போவது போல் கனவு கண்டால் உங்கள் குடும்பத்தில் உங்கள் அன்புக்கு பாத்திரமாக இருக்கும் யாரோ ஒருவர் உங்களை துறந்து வெளியேறக்கூடும். திருடு போன நகை திரும்ப கிடைத்து விட்டது போல கனவு கண்டால் உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் காரணமாக நீண்ட நாட்களாக நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருந்த ஒரு வழக்கில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பளிக்க கூடும். அரசாங்கத்திடம் இருந்து உங்களுக்கு வந்து சேர வேண்டிய ஒரு பெருந்தொகை இத்தனை காலமாக பல சிக்கல்களால் பெற முடியாமல் இருக்க அந்த சிக்கல்களெல்லாம் அகன்று அந்த தொகை எளிதாக உங்களுக்கு கிடைத்துவிடும். நீங்கள் நடந்து செல்லும் பொழுது வழியிலே தங்க நகைகள் கீழே கிடக்க கண்டு நீங்கள் எடுப்பது போல கனவு கண்டால் நீங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்காத பெரிய பதவி ஒன்று உங்களை நாடி வரக்கூடும். யாரோ ஒருவர் உயிலில் எழுதி வைத்த பெருந்தொகை உங்களை வந்து அடையக்கூடும். லாட்டரி சீட்டு, குதிரை பந்தயம் போன்றவற்றின் மூலம் திரளான பெருந்தொகை உங்களுக்கு கிடைக்கக்கூடும். ஒருவரிடமிருந்து விலை உயர்ந்த நகைகளை பெற்றுக்கொள்வது போல் கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் இதுவரையில் அடைந்திராத பல பாக்கியங்கள் இனிமேல் நீங்கள் அடையப் போகிறீர்கள். உங்களுடைய செல்வமும் செல்வாக்கும் உயரப்போகின்றன. அவற்றை காப்பாற்றிக் கொள்வதில் நீங்கள் மிகவும் கருத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இனிமேல் நீங்கள் செய்யும் சிறிய தவறுகள் கூட பெரிய விளைவுகளை உண்டாக்கிவிடக்கூடும். அழகான நகைகளை நீங்கள் அணிந்து கொள்வது போல் கனவு கண்டால் பிரியமான ஒருவரை நீங்கள் விரைவில் திருமணம் செய்து கொள்வீர்கள். உங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்தால் ஒரு இனிய நண்பரோடு நீங்கள் கூட்டு வியாபாரத்தில் ஈடுபடுவீர்கள் அல்லது அவரும் நீங்களும் கலைத்துறையில் இணை பிரியாத கூட்டாளிகள் ஆவீர்கள். அந்த உறவினரால் நீங்கள் இருவருமே நிலையான நன்மைகளை பெறுவீர்கள். உங்களுடைய நகைகளை நீங்கள் இழந்து விட்டது போல் கனவு கண்டால் உங்களுடைய மனைவியை அல்லது கணவரை அல்லது உங்களுடைய நண்பரை அல்லது கூட்டாளியை நீங்கள் ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு வரப்போகிறது. அப்படி ஏமாற்றினீர்களானால் அதன் விளைவாக நீங்கள் ஒரு பெரிய நஷ்டத்திற்கு ஆளாகி விடுவீர்கள். ஆகையால் நேர்மையாகவே நடந்து கொள்ளுங்கள். இழந்துவிட்ட நகைகளை நீங்கள் திரும்பவும் அடைந்து விட்டது போல் கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்திருக்கும் தோல்விகளுக்கெல்லாம் ஈடு செய்யும் வகையில் நீங்கள் விரைவில் ஒரு வெற்றி அடையப் போகிறீர்கள். இதுவரையில் உங்கள் தோல்விகளுக்கெல்லாம் காரணமாய் இருந்த தவறுகளை இனிமேலாவது நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் உங்கள் வெற்றி நிலைக்காமல் போய்விடக்கூடும். நகைகளை பற்றிய கனவுகளில் அந்த நகைகள் எவ்வளவுக்கெவ்வளவு விலை உயர்ந்தனவாய் இருக்கின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவற்றிற்கு கூறப்பட்ட பலன்களும் சிறப்பானவையாய் இருக்கும். வெள்ளி முதலியவற்றால் செய்யப்பட்ட நகைகள் சாதாரண நகைகளால் இருந்தால் அத்தகைய கனவுகளின் பலன்களும் சாதாரணமாகவே இருக்கும். வைரம், புஷ்பராகம், முத்து போன்ற வெண்ணிற மணிகளை கனவில் கண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதுமையான மேன்மை ஏற்பட போகிறது. உங்கள் உள்ளத்தில் ஒரு புதிய தெளிவும் ஒரு புதிய அமைதியும் உண்டாகப் போகின்றன. நீங்கள் ஒரு புனிதமான மனிதர் என்று போற்றப்படுவீர்கள். ஆன்மீக துறையில் உங்களுடைய நாட்டம் செல்லும். ஆனால் ஒன்று, உங்களது நற்பெயரையே மூலதனமாக கொண்டு உங்களை சார்ந்த சிலர் பொருள் தேடி முயலுவார்கள். அதற்கு நீங்கள் இடம் கொடுக்க கூடாது.
பச்சை, நீல மாணிக்கம் போன்ற வெண்ணிறம் அல்லாத பிற நிற மணிகளை கனவில் கண்டால் நீங்கள் ஒரு பெருஞ்செல்வந்தர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த செல்வமானது உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை தருகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அல்லல்களையும் கொடுக்கும். அத்தகைய அல்லல்களுக்கு ஆளாகாமல் வாழ வேண்டுமென்றால் நீங்கள் ஒரு தற்பெருமையான காரியத்திலும் ஈடுபடக்கூடாது. செயற்கை வைரம், செயற்கையான பவளம் போன்ற போலி மணிகளை கனவில் கண்டால் இன்னும் சிறிது காலம் வரையில் உங்களுடைய உண்மையான திறமைகளுக்கு மதிப்பு இருக்காது. உங்களிடம் இல்லாத திறமைகளை இருப்பதாக காட்டிக்கொள்ளும் பொழுது எல்லோரும் உங்களை உயர்வாக மதிப்பதை காண்பீர்கள். எனினும் அந்த மாதிரி போலி மதிப்பிற்கு நீங்கள் ஆசைப்படக்கூடாது. காரணம், அது நீடித்து நிற்க மாட்டாது. எனவே வாருங்கள், உரிய காலத்தில் உங்களுக்கு பெரிய மதிப்புகள் அளிக்கப்படும்.
உறங்கியவுடன் தோன்றக்கூடிய கனவுகள் பெரும்பாலும் கடந்த கால வாழ்க்கை நிகழ்ச்சிகளோடு தொடர்பு கொண்டவையாக இருக்கும். நள்ளிரவு நேரத்தில் வரும் கனவு நிகழ்கால வாழ்க்கை அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவையாக இருக்கும். விடியற் காலையில் வரும் கனவு எதிர்காலம் பற்றியவையாக இருக்கும். பகல் கனவுகள் பலிப்பதில்லை. கனவு காணும் நேரங்கள் பற்றி பார்ப்போம். மாலை 6 மணி முதல் 8:24 மணி வரை காணும் கனவுகள் ஒரு வருடத்திலும், இரவு 8:24 முதல் 10:48 மணி வரை காணும் கனவுகள் 3 மாதத்திலும், இரவு 10:48 முதல் 1:12 மணி முதல் காணும் கனவுகள் ஒரு மாதத்திலும், இரவு 1:12 முதல் 3:36 மணி வரை காணும் கனவுகள் 10 தினங்களிலும் நடைபெறும். விடியற்காலை 3:36 முதல் 6 மணி வரை காணும் கனவுகள் உடனடியாக பலிக்கும் என சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. பகல் நேரத்தில் காணும் கனவுகள், காலை விழித்ததும் மறந்து போகும் கனவுகள், நீண்ட நேரம் தொடர்ச்சியாக காணும் கனவுகள், நள்ளிரவுக்கு முன்னே காணும் கனவுகள், இப்படியான கனவுகள் பலிக்காது. அதே நேரம் அதிகாலை பொழுதில் காணும் கனவுகள் அடுத்து வரும் நாட்களில் பலிக்கும். கனவுகள் கண்ட பிறகு மறுபடியும் தூங்கிவிட்டால் கனவின் பலன் குறைவு. கெட்ட கனவுக்கு பின்னர் நல்ல கனவு வந்தாலும் கூட கெட்ட கனவுகள் பலிக்கும். இப்படி தீய கனவுகள் கண்டால் தானம், வழிபாடு, மந்திர ஜபம், யாகம், தியானம் போன்றவற்றை செய்து வரப்போகும் கெடு பலன்களை குறைக்கலாம்.